உங்களுக்கு இட்லி ரவைன்னு கடையில் விற்கிது பார்த்தீங்களா? அது நமக்கு அரிசி அரைக்கிற வேலை மிச்சம். அந்த ரவையை ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அது கூட கொஞ்சம் பருப்பு அரைச்சி கலந்து வச்சுருவேன். இன்றைக்கி ரெண்டு நாளாக அப்படி செய்தேன். ரவா பொங்கலுக்கு சட்னியும் சாப்பிடலாம். நான் வெங்காயம் தக்காளி அப்படியே மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி உப்பு கடலை மாவு ஒரு ஸ்பூன் கடலை மாவு கலந்து கிச்சடி. அது ஒரு ஈஸி கிச்சடி. இட்லி தோசைக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். ம் என்னமோ எல்லாம் லீவுக்கு ஊர்களுக்கு போயிட்டாங்க போல். இல்லைன்னா மூச்சு முட்டும் அவ்வளோ கொஸ்டினாக வந்துக்கிட்டே இருக்கும். லீவுன்னா யூடியூபும் டல் அடிக்குது. ஆ கடலை மாவை நீங்கள் கரைச்சி மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் தாளித்து கொத்தமல்லி தழை கருவேப்பிலை அந்த கடலை மாவு சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் செலவை கம்மி பண்ணதுக்காக கடலை மாவு. ஏன்னா சுகர் இருக்குல்ல, தேங்காய் ரொம்ப சேர்த்தக்கூடாதுல்ல. அதுக்காக என்ன செய்வேன், கடலை மாவு பாசிப்பருப்பு அதையெல்லாம் சேர்த்துக்குவேன். இப்போ தேங்காய் விலை அவ்வளோ விலை, கிலோ தொண்ணூறுரூவா எழுபது ரூபா. நேற்று இவ்வளோ பெரிய தேங்காய் நாற்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு குழந்தைகள் எத்தனை? ரெண்டு பேரா?
அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு மெய்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் இங்கெழுந்தருளுவதினியே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை கண்ணில் வளதொரு பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்தே. ஓ, ரெண்டும் பாய்ஸா? நல்லது நல்லது நல்லது. ரெண்டு பேருமே நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க. ஏன்னா சிவா பூராடம் தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்க மகா நல்லவங்களாக இருப்பாங்க. பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, சனீஸ்வரர் வீடு, நியாயஸ்தனாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் நல்ல குழந்தைகளாக இருப்பாங்க. தாய் தகப்பனை மதித்து நடப்பாங்க. பிறந்த ராசி போல் இருக்குது. குருவும் சனியும், குரு வந்து ஆன்மீகமாக இருப்பாங்க, கடவுள் பக்தி இருக்கும். சனி வீடும் அப்படித்தான், நல்லவங்களா. கடல் பார்த்தா நம்ம சனி சனின்னு பயப்படுதோம். நல்ல ஆளுமையான குழந்தைகள்.